இப்போ முதல் திரிகோணம் அப்படின்னு சொல்லக்கூடிய லக்னாதிபதி வலிமையாக இருந்தால் அவர் வந்து என்ன தான் கஷ்டப்பட்டாலும், லக்னாதிபதி வலிமையாக இருந்தால் நம்ம ஒரே வசதியாக இருப்போம்னு மட்டுமே நினச்சிக்காதீங்க. வசதியை வச்சு மட்டுமே ஏதாவது வந்து நம்ம எதையும் அளவிடக்கூடாதுங்கிறத நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். அப்போ வசதி மட்டும் இருந்தாலே அவங்க நல்லா இருப்பாங்களான்னு பார்த்தீங்கன்னா, வசதியாக இருக்கிறவங்க அத்தனை பேரும் நல்லா இருக்காங்க, நிம்மதி இல்லாமல் தான் கிடப்பாங்க. தூக்கம் வரலம்பாங்க, அவன் நம்மளை வந்து ஜெயிச்சிருவானாம்பாங்க, இவன் நம்மளை விட பணக்காரன் ஆகிடுவாங்களா, இந்த எண்ணங்கள் எடுத்து அடுத்தடுத்து வர ஆரம்பிச்சிடும். அடுத்தது பார்த்திங்கன்னா இருக்கிறத இந்த கௌரவத்தை சொத்தை காப்பாற்றிக்கிறதுக்காக தேவையில்லாமல் ஒரு ஒரு இடத்துலையும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்க வேண்டிய சூழல் வரும். அது நமக்கே தெரியும், வேறு வழி இல்லை அப்படின்னு நினைப்போம்ல. அப்போ சில நேரங்களில் அடிமை வாழ்க்கை வாழக்கூடிய சில சூழ்நிலைகள் கூட வந்துடும். அடிமை வாழ்க்கைன்னா பழைய காலத்து அடிமை வாழ்க்கை இல்லை, இந்த பணம் பொருள் புகழ் நம்மளை விட்டு போயிடுங்கனால தேவையில்லாதவங்களுக்கு நம்ம வந்து கை கும்பிடு போட்டுட்டு அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு கட்டுப்பட்டு நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை வருங்கிறதுனால லக்னாதிபதி நன்றாக இருந்தால் வந்து அவங்க சுய கௌரவம் பார்ப்பாங்க. நமக்கு இருக்கோ இல்லையோ நாம் வந்து ஒருத்தங்கள்கிட்ட போய் தலையை சுரிஞ்சிட்டு நிற்கக்கூடாது, கையை கட்டிட்டு நிற்கக்கூடாது. அதே போல் நமக்கும் இன்னொருத்தவங்களோட சுயமரியாதையை கையை வைக்கக்கூடாது. நம்ம சமமாக ஒரு ஒருத்தங்களையும் பாவிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குல்ல, இதை சொல்கிறது தான் முதல் திரிகோணம். இதுதான் இதுவே வந்து முதல் தர்மம் தானே. நாமளும் மரியாதையோடு வாழணும், நம்மளை சார்ந்து இருக்கிறவங்களையும் அவங்களோட சுயமரியாதையை இழுக்கு வர்ற அளவுக்கு நம்ம நடந்துக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம்ல. அதனால் இது முதல் தர்மம்ங்கிறது தான் ஒன்றாம் இடம்ங்கிறது முதல் தர்ம திரிகோணமாக நம்ம எடுத்துக்கிறோம்.